விபூதி இருக்கணும். நீர்னு திருநீர்னு பேர். ஒருத்தர் விபூதியே பூசாம தறி நெய்கிற வேலையில இருந்திருக்கார். மா தறி நெய்கிறாரு. தறி நெய்கிற போது அவர் சாமி கும்பிட்றதில்ல, சிவநாமம் சொல்றது இல்லை, நெத்தியில விபூதி இல்லை. அவர் மனைவி ரொம்ப பக்தியோட இருப்பான். எப்போதுமே வீட்டில் ஆம்பளையால் கண்டபடி தெரிஞ்சாலும் பெண்கள்லாம் வழிபாடு பண்ண செய்வாங்க. அதுதான் ரொம்ப பெரிய பெரிய குடும்பங்களை கடவுளே இல்லைங்கிற அவங்க பொண்டாட்டி சாமி கும்பிட்ற கதையெல்லாம் பார்த்துருக்கோம்ல. அப்படின்னா அப்படி என்னாச்சு? இப்போ அவர் போய் ஒரு அடியார் சொன்னார், இங்கே வாயா, நீ என்ன வேலை செஞ்சாலும் அந்த வேலை வெற்றிகரமாக முடியணும்னா இறை சிந்தனை இருக்கணும். நெத்தியில விபூதி பூசலாமே. அடையாங்க, விபூதி பூசுற நேரத்துக்குள்ள ஒரு காவரக்கடை நெஞ்சிருவேன். விபூதி பூச வேண்டாம், நாக்கிலையாவது ஒரு வார்த்தையை சொல்லு, நம சிவாயா என்ற அஞ்சு எழுத்து தானே, ஐம்பது எழுத்து கூட இல்லையா சொல்லுவேன். அதெல்லாம் சொல்ல நான் யோசிக்கிறதுக்குள்ள இன்னும் ரெண்டு விரக்கடை சேர்த்து நெஞ்சிருவேன். அட என்னையா நீ, சரி அதை விடியா, அதுவும் வேண்டாம், கழுத்துல ருத்ராட்சமாவது போடலாம்ல சிவ சின்ன. அதுக்கு அவர் பதில் சொன்னார், அதை போட்டிருந்தேன்னா இந்த நூல் அந்த ருத்ராட்சத்தில் சிக்கி என் உயிருக்கே ஆபத்தா போயிடும், அதெல்லாம் போட முடியாது. என்னடா எது சொன்னாலும் வேண்டாங்கிறானே, எப்படியாவது மாத்தணுமேனு முயற்சி பண்ணார். அவர் அடியார் சொன்னார், இங்கே சாப்பிட்றதுக்கு முன்னால விபூதி பூசின முகத்தை பார்த்துட்டு வந்து சாப்பிட்றியா அப்படின்னு கேட்டார். அவர் அதுக்கு சரின்னு சொல்லிட்டு தான் படக்கணும். ஏன்னா அவர் வீட்டுக்கு எதிர்த்த வீட்டில் ஒரு குயவனார், அவர் எப்போதும் நெத்தி நிறையா விபூதியோட இருப்பாராம் குழால. ஐயா இதை மட்டும் நான் செஞ்சிடறேன், அவரை பார்க்க முகத்தை பார்க்காம சாப்பிட மாட்டேன். இப்போ அதே மாதிரி தினமும் அவர் முகத்தை பார்க்கறது சாப்பிட்றது இப்படியே போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் வெள்ளனை எந்திரிச்சு தறி நெய்யறதுக்கு வந்தாச்சு. தயிர் நெஞ்சு முடிச்சோடனே சாப்பாட்டு வேலை, சாப்பாட்டு வேலைக்கு அவரை பார்க்கணும்ல. அவரை பார்த்துக்கிட்டு இருந்தா அவரை ஆளை காணும். எங்கடா ஆளை காணுமேன்னு பார்த்தா ரொம்ப நேரம் இருந்து பார்த்துட்டு போய் அந்த வீட்டு அம்மாவை கூப்பிட்டு, அம்மா உங்கள் வீட்டுக்காரருங்க எப்போதும் அவர் முகத்தில் முழிச்சிட்டு தான் போய் சாப்பிடுவேன், இன்னைக்குன்னு பார்த்தா ஐயாவை காணுமே, ஐயா மண்பானை செய்ய மண் எடுக்க போயிருக்கிறாரு, இந்த இடத்துல நிற்கிறாரு. இங்கே இருந்து அவர் முகத்தை பார்க்கலான்னு இவர் தக்கு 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 தக்குன்னு ஓடுறாரு. அவர் அங்கே மண்ணை தோண்டி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருட்டி உருட்டி சேர்த்துக்கிட்டு இருக்காரு. அப்படி எடுக்கும்போது கீழே இருந்து ஒரு புதையல் மேலே வருது. ஒரு குடத்துக்குள்ள தங்க காசு அப்படி மேலே வருது. அவர் அதை தூக்க போக இவர் தக்கு தக்குன்னு ஒடியாராரு. சத்தம் கேட்டு இவர் திரும்பி பார்க்க அவர் இவர் முகத்தை பார்த்து பார்த்துட்டே வர்றேன்ட்டு வந்துட்டார். அவர் பார்த்ததை அவர் முகத்தை நெத்தியில இருந்த விபூதியை இவர் நினைச்சிட்டாரு, புதையல் எடுத்ததை பார்த்துட்டானே ஊருக்குள்ள சொல்லிட்டா சிக்கலாகி போயிருமேனு நேராக புதையல் பானையை வீட்டுக்கு கொண்டு வந்து ரெண்டு பங்கா வச்சு அவர் போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. இவர் பாதியை கொண்டுக்கிட்டு அங்கே போறாரு. நீங்க எதை பார்த்திய? நான் உங்க முகத்தை பார்த்தேன். அப்படியா, நீங்க புதையல் எடுத்ததை பார்க்கலையா? பார்க்கல. ஆடாடா பார்த்தேன்னா அதே நினைச்சேனே, இந்தாங்க நீங்க பார்த்தீங்களோ பார்க்கலையோ பார்த்துட்டேன்னு சொல்லிட்டீங்கல்ல, அதனால என்ன செய்ய, அங்கேருந்து இழைச்சது ஒரு புதையல் பானை. அந்த பானையை உடைச்சி ஆளுக்கு ரெண்டு பங்கா வச்சுட்டேன், எனக்கு ஒரு பங்கு உங்களுக்கு ஒரு பங்கு, இந்தாங்க விபூதியை நீங்க பார்த்ததுக்காக உங்களுக்கு பாதி பங்குன்னு கொடுத்துட்டு போனார். இந்த கதை என்ன சொல்ல வருது? ஒரு விபூதி பூசின முகத்தை பார்த்ததுக்கே பாதி புதையல் வீடு வந்து சேர்ந்திருக்கே, எந்த நேரமும் விபூதியை பூசியிருந்தா என்னெல்லாம் நமக்கு கிடைக்கும்னு யோசி.